ரயிலில் வெள்ளரிக்காய் விற்கும் தந்தை, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த மகன். ஆனந்த் மஹிந்திராவின் தார் கார் பரிசு பின்னணி. இந்திய கிரிக்கெட் அணியில் இடம்பெற்ற தனது மகனை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்த தந்தையின் புகைப்படம் நாடு முழுவதும் வைரலானது. அதனைத் தொடர்ந்து அந்த தந்தையின் கடின உழைப்பை பாராட்டி அவருக்கு பிரபல தொழிலதிபர் ஆனந்த் மஹிந்திரா தனது நிறுவனத்தின் தார் காரை பரிசாக வழங்க உள்ளதாக அறிவித்தார். சர்ஃப்ராஸ் கானின் சாதனையில் அவரது தந்தைக்கு உள்ள பங்கு காரணமாகவே அவருக்கு இந்த கௌரவம் தற்போது கிடைத்துள்ளது. ரயிலில் வெள்ளரிக்காய் சாக்லேட் விற்கும் சாதாரண தொழிலாளியின் மகன்தான் சர்ஃப்ராஸ் கான். ரயில்களில் ஓடி ஓடி சம்பாதித்த பணத்தை தனது மகனின் கிரிக்கெட் பயணத்திற்கு செலவு செய்துள்ளார் நௌஷாத் கான். மும்பை ஆசாத் மைதானத்தில் பயிற்சிக்கு சென்று வருவது கடினமாக இருந்த நிலையில் வீட்டிலேயே ஒரு அறையை தற்காலிக பந்துவீச்சு தளமாக மாற்றி தனது மகனுக்கு உத்வேகம் அளித்துள்ளார். சர்ஃப்ராஸ் கான் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உச்சத்தை தொட்டுள்ளார். ஐபிஎல் போட்டிகளில் தீப்பிழம்பாக வெடித்த சர்ஃப்ராஸ் கான் இந்திய டெஸ்ட் அணியிலும் இடம் பிடித்தார். பன்னிரண்டு வயதிலேயே சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடித்தவர் சர்ஃப்ராஸ் கான். நானூற்று இருபத்தோரு பந்துகளில் நானூற்று முப்பத்தொன்பது ரன்கள் அடித்து சச்சின் டெண்டுல்கரின் ஹாரிஸ் ஷீல்டு சாதனையை முறியடித்து கவனம் பெற்றார். உலகை வெல்ல பணம், குடும்ப பாரம்பரியம், மதம், சாதி இப்படி எதுவும் தேவையில்லை. விடாமுயற்சி, கடின உழைப்பு, சரியான யுக்தி இருந்தால் போதுமானது என்று நிரூபித்துள்ளார் சர்ஃப்ராஸ் கான். இதற்கு அவரது தந்தையின் பங்களிப்பு மிக மிக முக்கியமாக இருந்துள்ளது. இதனால் சர்ஃப்ராஸின் தந்தை நௌஷாத்திற்கு தார் காரை பரிசளிக்க முன்வந்துள்ளார் பிரபல தொழிலதிபர் ஆனந்த் மஹிந்திரா.